எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸும் எல்லாருமே வந்து பார்க்கலாம். ப்ளீஸ்.
அர்ஜுன் சார் அப்புறம் A K.
Super, too good. எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்கு. அதாவது இந்த மூவிக்கு இவங்க இவங்க ரோல் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்தது கரெக்டாக இருக்கு. எல்லாருமே கரெக்டாக ப்ளே பண்ணிருக்காங்க.
அஜித் சார் அப்புறம் த்ரிஷா
ஆக்சுவலி அது வந்து நிறைய சஸ்பென்ஸ், நிறைய ட்விஸ்ட் எல்லாம் போகுது. ஸோ நீங்கள் மூவி பார்த்தா அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, அது நல்லா இருக்கும். இன்ட்ரெஸ்டிங். அப்போ தான் அந்த இன்ட்ரெஸ்டிங் லெவல் இருக்கும். நீங்கள் கதை கேட்டுட்டு போனீங்கன்னா அது நல்லா இருக்காது.
ஆக்ஷன்.
டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படி ஆஹா, அவர் வந்து ஒரு ஆர்டினரியா எப்படி வந்து அதை அவர் ட்ரை பண்ணி எடுத்துட்டு போறாரு அப்படிதான் இருக்கு. மாஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட். அர்ஜுன் ஆ ஆமா, இந்த மூவிக்கு அவங்கவுங்களுக்கு கொடுத்த ரோல் அவங்கவுங்க கரெக்டா ப்ளே பண்ணிட்டாங்க.
ஆரவ் சார் அவர் ரோல் நல்லா இருக்கா?
ஆ கண்டிப்பா இருக்கு. அதுதான் சொல்றேன்ல, இந்த மூவிக்கு அவங்கவுங்க எல்லாம் கொடுத்த ரோல் கரெக்டா ப்ளே பண்ணிட்டாங்க. அப்படி சொல்ல முடியாது, அது நீங்க படம் பார்த்துக்கோங்க.
பத்தி கிச்சி சாங் அப்போ தேட்டர் எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு? பத்தி கிச்சி சாங் அப்போ
சவதிகாவா? சவதிகா சூப்பரா இருக்கு, நல்லா வைப் பண்ணலாம் பாருங்க.
படம் சூப்பராக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு சாங் அந்த வைப்பை கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போக போக ஒரு ஒரு கதை ஆரம்பிக்கும். அந்த இடத்துலலாம் வந்துட்டு நிறைய இடங்கள்ல அஜித் சார் அடி வாங்குவார். அடி வாங்கும் போதெல்லாம் கோவம் தலைக்கு ஏறிச்சு, எங்க தலையவே கை வைக்கிறீங்களேடா, யாரா நீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல அப்படியே டோட்டலாக அவரை ஒரு கார் சீனில் ஃபைட் சீன் ஆரம்பிப்பாருங்க. அது அன்னைக்கு ரொம்ப சைலண்ட்டாக இருப்பார், பொறுமையாக இருப்பார். இப்போ இளவட்ட பசங்க கொஞ்சம் ரத்தம் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவரோட பிளட்டை காட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வெறித்தனமாக ஒரு ஃபைட் சீன்லாம் இருக்கும். அதெல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம அந்த கார், எனக்கு அந்த கார் சீனுக்காகவே ஒரு ஃபைவ் டென் டைம்ஸ் பார்க்கணும்னு தோணுது.
த்ரிஷா மேமோட ரோல் என்ன?
அவங்க வந்து ரொம்ப அவங்க அவங்க வந்து அதிகமாக காமிச்சிருக்க மாட்டாங்க. ஆக்சுவலி அவங்கள ஒரு சில இடங்கள மட்டும்தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பேரா காட்டும் போது இருக்கிற அந்த லவ் சீன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் சூப்பராக இருந்தது. அவங்கள வச்சு தான் ஃபேஸ் பண்ணி கதையே ஃபுல்லாகவே ரன் ஆகும். ஸோ அந்த ஆப்போசிட்ல எனக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் ஹாப்பை விட செகண்ட் ஹாப்ல ரொம்ப விறுவிறுப்பாக கொடுத்த விதம்லாம் சூப்பராக இருந்தது. எதிர்பார்க்காத ஒரு இன்டர்வல். ஆக்சுவலி அவங்க சொல்லும் போது அந்த கதையில கொண்டுட்டு போகும்போதெல்லாம் கடைசி த்ரிஷா தான் வில்லியா வருவாங்களோ இந்த படத்துல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கடைசி அந்த ட்விஸ்டையும் உடைச்ச விதம்லாம் சூப்பராக இருந்தது. கடைசியா அஜித் சாரை பார்த்து, அஜித் சார் வந்து த்ரிஷா மேமை பார்த்து I love you அப்படின்னு சொல்ற அந்த ஃபீல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் செம்மையா இருந்தது. அதோட அப்படியே படத்தை முடிப்பாங்க. அவ்வளோ அழகான ஒரு கதை. உண்மையில பாராட்ட வேண்டியது மகிழ் திருமேனி அவர் தான்.
கதை நார்மலா இருக்குன்னு சொன்னாங்க நிறைய பேர்.
ஆக்சுவலி வந்துட்டு இந்த இந்த கதையில வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆக்சுவலி அஃபயர் அஃபயருங்கிறதோட இது இருக்கும். அதே நேரத்தில் எந்த அளவுக்கு எதனால ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள கிராஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயமும் இருக்கும். திருப்பி எப்படி சேர்றாங்க, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஒய்ஃபை எப்படி விட்டு கொடுக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அந்த படத்தோட கதை. ஸோ இதை வந்து அழகா காமிச்ச விதம், அந்த ஸ்க்ரீன் பிளேல காமிப்பாங்களே அந்த ஒரு ஃபீல் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
அனிருத் அவரோட
ஆக்சுவலி மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் ஃபைட் சீன் கொண்டுட்டு வரும்போது ஒரு மியூசிக் பேக்ரவுண்ட் மியூசிக் போடுவாங்க, அதெல்லாம் செம்ம வைப்பு. கடைசி கிளைமேக்ஸ்ல கூட அந்த ஒரு மியூசிக் போடும்போது சூப்பரா இருந்தது உண்மையிலே. ஃபர்ஸ்ட் அந்த சாங்ஸ் பொண்டாட்டி பேச்சை கேட்கணுங்க ப்ளீஸ்ங்க அப்படின்னு சொன்ன அந்த சாங்லாம் செம்ம வைப்பு, டான்ஸ் பயங்கரமா இருந்தது. உண்மையிலே படம் சூப்பரா இருந்தது. ஒரு ஃபைவ் சிக்ஸ் டைம்ஸ் பார்க்கலாம்.
ஆக்ஷன் கிங் அஜித் சார் இவங்களோட காம்போ.
ஆக்சுவலி வந்து அவர் கேட்ட ஃபைட் சீன் இந்த இடத்துல இந்த படத்துல வந்து அவருக்கு தான் அதிகமாக ஃபைட் சீன் கொடுத்துருக்காங்க. என்ன ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, எங்க அஜித் சாரை போட்டு அடிக்கும் போது தான் ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. ஆனா திருப்பி அடி வாங்கும் போது ஒரு இது இருக்கும்ல, அந்த ஃபீல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது உண்மையிலே படம். அதை தாண்டி ஆர்ணவ் அவரோட உண்மையிலே அவர் ஒரு சாக்லேட் பாயான ஒரு வில்லன் வில்லன் ரோல் இந்த அளவுக்கு அவரால் பண்ண முடியுமான்னு யோசிக்கும் போது ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த படம் எந்த ஆடியன்ஸுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகும்?
எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். தலைன்னு சொன்னாலே பச்சை குழந்தை கூட பாக்குங்க. என்னங்க எல்லாருக்கும் பிடிக்காம போயிருமா? எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
தேட்டர் உள்ள போனோம்னா எல்லாரும் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க? படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி?
சவுண்டு கேக்குதா? இதுக்கு மேல ஏதாவது ரெஸ்பான்ஸ் வேணுமா?
ஓகே, என்ன இது மேம்?
இன்ட்ரோல் சீக்வன்ஸ் நல்லா இருந்தது மோஸ்ட்லி. அதில் வந்து அஜித் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆவாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் ஆவாங்க, அதனால நல்லா இருந்தது அது.
ஆக்ஷன்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஸ்லோவா போகுதுன்னு சொல்றாங்களே, அப்படியா?
ஆ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து லேகிங் தான் ஆகுது. பட் வந்து நம்ம அந்த கதைக்குள்ளே நம்ம வந்து இன்ட்ரோ அந்த கதைக்குள்ளே போனோன்னா அந்த லேகிங் கூட நமக்கு தெரியாது.
சரி, அவங்களுடைய ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அஜித் த்ரிஷா?
ஆ நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு மங்காத்தாவோட இதில் வந்து அஜித் திரிஷா காம்போ வந்து நல்லா பிடிச்சிருந்தது. அவங்க லவ்வாக இருக்கட்டும், கணவன் மனைவி அந்த இது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது.
ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது டூ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து அவருடைய மூவி வருது. மக்களோட ம- மக்கள் மத்தியில அவங்களுடைய வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு இந்த மூவி?
நல்லா தான் இருக்குது. காலையிலேயே வந்து பார்த்தேன் நான், எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. பட் இதுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா இது எஃப்டிஎஃப்எஸ் ரஷ்கர் ஷோ, இதுக்கப்புறம் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தா தான் தெரியும்.
மியூசிக்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு மியூசிக். அனி ப்ரோ நல்லா தான் பண்ணியிருந்தாரு, எனக்கு பிடிச்சிருந்தது.
டைரக்டரோட இதெல்லாம் எப்படி இருந்தது? ஸ்க்ரீன் பிளே?
ஆ எல்லாமே நல்லா இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி தடம் அந்த படம், அது இதுக்கு முன்னாடி எடுத்த மகிழ் சார் படத்தோட இது கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருந்தது, நல்லா தான் இருந்தது.
ஏன்னா வந்து டைரக்டர் வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க, மாஸ் சீன்ஸ்லாம் இருக்காது, பஞ்ச் டைலாக்ஸ்லாம் இருக்காது.
எதுவுமே இல்லை. அஜித் சார் இன்ட்ரோ கூட நார்மல் இன்ட்ரோ மாதிரி தான் இருந்துச்சு, எதுவுமே கிடையாது. மாஸ் டைலாக்காக இருக்கட்டும், மாஸ் இன்ட்ரோ எதுவுமே கிடையாது. நார்மல் இன்ட்ரோ தான் அஜித் சாருக்கு. இருந்தாலுமே டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க இதில் வந்து. அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு அஜித் காட்டுவாங்க, செகண்ட் ஹாஃபில் ஒரு அஜித், அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறது காட்டுவாங்க.
செகண்ட் ஹாஃப் எந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபை தூக்கி காமிச்சது?
அதாவது இந்த டைட்டில் விடாமுயற்சி, அது அந்த டைட்டிலுக்கு ஏற்றாப்புல தான் தூக்கி காட்டியிருக்கு. அதாவது ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு, அதாவது கதையை நான் சொல்லக்கூடாது, போய் பாருங்க. அதை அந்த டைட்டிலுக்கு ஏற்றாப்புல தூக்கி தூக்கி காட்டியிருக்கு படத்தை.